Welcome to Malayala Tamizhachi channel. ஒருவரது ஜாதகத்தில் சந்திரனின் நிலை சரியில்லாமல் ஏற்படும் மனவேதனை, மன உளைச்சலை நீக்கும் இடம் சந்திரன் ஸ்தலம். தலத்தின் பெயர் திங்களூர் கைலாசநாதர் கோயில். இறைவன் கைலாசநாதர், இறைவி பெரியநாயகி. பரிவாரமூர்த்திகள் தட்சிணாமூர்த்தி, முருகன், லட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர், நவகிரகங்கள், அப்பூதி அடிகள், சூரியன், சந்திரன், நாவுக்கரசர். கோவில் திருவையாறு தலத்திற்கு கிழக்கே 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் 11 மணி வரைக்கும், மாலையில் 4 மணி முதல் 9 மணி வரை. தல நவகோள் சிறப்பு மூர்த்தி சந்திரன். மற்ற பெயர்கள் மதி, நிலா, சசி, திங்கள், பிறை, அம்புலி, அலவன், இந்து இன்றும் பல. சந்திரன் மிக அழகானவன். அதனால் பல பெண்கள் அவனை மணக்க விரும்பினர். தக்கன் என்னும் பிரஜாபதிக்கு 28 அழகான பெண்கள் இருந்தனர். அவர்கள் சந்திரன் அழகில் ஈடுபட்டு அவரையே மணந்து கொண்டனர். ஆனால் சந்திரன் கடைசி மனைவி ரேவதியிடம் மட்டும் அதிக அன்புடன் இருந்தான். அதனால் மற்ற பெண்கள் தங்கள் தந்தையான தக்கனிடம் சென்று சந்திரன் தங்களிடம் பாரபட்சமாக நடந்து கொள்வதாக புகார் செய்தனர். திருமணத்தின் போது செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறிவிட்டான் சந்திரன் என்று தக்கன் சந்திரன் மீது கோபம் கொண்டான். சந்திரனது 16 கலைகளும் தினம் ஒன்றாக அழியும்படி சாபமிட்டான். தினம் ஒன்றாக 15 கலைகள் அழிந்து அவதிப்பட்ட சந்திரன் சிவபெருமானை தஞ்சம் அடைந்தான். இத்தல இறைவன் வேண்டி இங்கே தவம் செய்தான். சிவபெருமான் சந்திரன் முன்பு தோன்றி சந்திரனுக்கு தஞ்சம் கொடுத்து 16வது கலையாக இருந்த சந்திரனை தனது சடாமுடியில் அணிந்து கொண்டார். சாபம் நீங்கி மீண்டும் வளரவும் செய்தார், வரம் கொடுத்தார். சந்திரன் இத்தலத்தில் வந்து சந்திர தீர்த்தத்தை உண்டாக்கி இறைவனை தாபித்து தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டதால் தனது சாபம் நீங்கப்பட்டதாக கூறுகின்றனர். அதனால் இத்தலம் திங்களூர் எனப்பட்டது. இத்தலத்தில் கல்வெட்டு எதுவும் இல்லை. அதனால் இத்தலத்தின் சரித்திரம் காண இயலவில்லை. புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்றும் முன் பின் 2 தினங்களும் சந்திரனின் ஒளி சிவலிங்கத்தின் மீது படுகிறது. சேக்கிழார் பெருமான் தமது பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்கள் பற்றி பாடியுள்ளார். அவர்களில் இத்தலம் 2 நாயன்மார்கள் சம்பந்தப்பட்டு பெரிய புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த திங்களூரில் முன்னொரு காலத்தில் வாழ்ந்த அப்பூதி அடிகள் என்ற பெரும் வணிகர் தாம் ஈட்டிய பெரும் செல்வத்தால் நாவுக்கரசர் மீது பக்தி கொண்டு அவரது பெயரில் பல அறச்செயல்களை செய்து வந்தார். நாவுக்கரசர் பொருட்டு இறைவன் கல்லையே தெப்பமாக மிதக்க வைத்துள்ளார். அந்த சிறப்புமிக்க சிவனடியார் பொருட்டு சிறு அறச்செயலாவது செய்வோம் என்பார் அப்பூதி அடிகள்.
திங்களூரில் எங்கு பார்த்தாலும் நாவுக்கரசர் பெயரில் தண்ணீர் பந்தல், படிப்பகம், பாடசாலை, தர்மசத்திரம், அன்னசத்திரம் இப்படி எண்ணற்ற தர்ம கைங்கரியங்களை கண்டு நாவுக்கரசர் வியப்படைந்தார். இருவரும் இதுவரை ஒருவருக்கொருவர் நேரில் பார்த்தது கூட கிடையாது. இத்தகைய சிறப்பான அறச்செயல்களுக்கெல்லாம் காரணமானவர் எவரென அறிந்து அவரை நேரில் காண நாவுக்கரசர் விரும்பினார். பலரை விசாரித்த பின் அப்பூதி அடிகளே இவற்றுக்கெல்லாம் காரணமானவர் என்று அறிந்து அவர் இல்லம் தேடிச் சென்றார். நாவுக்கரசரை அதுவரை காணாதிருந்து அன்று நேரில் கண்டு அப்பூதியடிகள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. தம் இல்லத்தில் ஒருவேளையாவது உணவு உண்டு செல்ல வேண்டும் என்று அப்பூதியடிகள் மிகவும் வேண்டிக் கொள்ள அன்புக்கு கட்டுப்பட்டு நாவுக்கரசரும் உணவு உண்ண ஒப்புக்கொண்டார். திங்களூர் இறைவன் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு மீண்டார் நாவுக்கரசர். உணவு படைக்க இலை அறுக்க சென்ற அப்பூதியடிகளின் மூத்த மகன் பாம்பு கடித்து இறந்துவிட்ட செய்தியை அறிந்து வேதனைப்பட்டார். இறந்த மகனை திங்களூர் இறைவன் முன்பு கிடத்தி ஒன்றுகொலாம் அவர் சிந்தை என்று தொடங்கும் பதிகத்தை பாடி இறைவனை வழிபட்டார். கடித்த பாம்பு விஷத்தை எடுக்க மகன் தூங்கி விழித்தது போல் எழுந்தான். இறைவன் கருணையுடையவன். நாவுக்கரசர் பக்தியையும் யாவரும் கண்டு வியந்தனர். ஆலயத்தின் கிழக்கு கோபுர வாயிலின் வெளிப்பக்கம் சந்திர தீர்த்த குளம் உள்ளது. இது சந்திரனால் ஏற்படுத்தப்பட்டது. இதில் நீராடி இறைவனை சந்திரன் வழிபட்டதாக கூறுகின்றனர். ஆலயத்தின் உள்ளே ஒரு சிறு தீர்த்த கிணறும் உள்ளது. இக்கோவிலில் மாத சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை சோமவாரம், சுக்லவாரம், அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி ஆகிய தினங்களில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. தலத்தின் தல விருட்சம் வாழையும் வில்வமும் ஆகும். ஆலயத்தின் வடக்கு பக்கமும் தென்புறமும் விநாயகர் சந்நிதி முன்பு வில்வ மரங்கள் உள்ளன. அப்பூதியடிகள் மூத்த மகன் வாழை இலை அறுக்கப் போன இடத்தில் பாம்பு தீண்டி இறந்து பின்பு இத்தல இறைவன் அருளால் உயிர் பெற்று எழுந்ததால் இத்தலத்தில் வாழையும் ஒரு தல விருட்சமாக கருதப்படுகிறது. வயல்களின் நடுவே ஆலயம் அமைந்துள்ளது. தெற்கு பக்கம் கோபுரம் உள்ளது. தெற்கு வாசல் வழியே உள்ளே நுழைந்ததும் தென்மேற்கு மூலையில் விநாயகர் ஆலயம் உள்ளது. அடுத்து முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். வடமேற்கு மூலையில் கஜலட்சுமி சன்னதி உள்ளது. வடக்கு பக்கம் கர்ப்பகிரக சுவரை ஒட்டி துர்க்கையும் சற்று தள்ளி சண்டிகேஸ்வரரும் உள்ளனர். கிழக்கு பிரகாரத்தில் பைரவர், நவகிரகங்கள், சந்திரன் தனி சன்னதியும் முன் மண்டபமும் உள்ளன. கிழக்கு கோபுர வாசல் தாண்டி சூரியனும் மடப்பள்ளியும் உள்ளன. கிழக்கு நோக்கி இறைவன் சன்னதியும் தெற்கு நோக்கி இறைவி சன்னதியும் அமைந்துள்ளன. திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் உண்டாகவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். குழந்தைகளின் அன்ன பிரசன்னத்திற்கு சிறப்பு பெற்ற கோயில் இதுவாகும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.